Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு ஆறு ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை வர வழியில் செஞ்சேரிப்புத்தூர் ஏரியாவில் இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து மூணு கிலோமீட்டரில் ரோடு ஃபேஸில் இருக்குதுங்க. கிழக்கு பார்த்துருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க, சமசதுரமாக வந்துடுதுங்க. ரெண்டு சைடுமே தென்னந்தோப்புங்க. ரெண்டு தென்னந்தோப்புக்கு இடையில இந்த பூமி இருக்குதுங்க. மூணு சைடுமே தென்னந்தோப்பு வந்துருங்க. லெஃப்ட்டும் தென்னந்தோப்புங்க, பேக்கும் தென்னந்தோப்புங்க, ரைட் சைடு தென்னந்தோப்புங்க. கிழக்கு பார்த்து உங்களுக்கு மூணு தென்னந்தோப்புக்கு இடையில சென்டரில் பூமி இருக்குதுங்க. ஒரு போர்னு இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. ஆறு ஏக்கர் சமசதுரமாக வந்துருங்க. தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு சின்ன கிராமத்துலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்துடுதுங்க. பஸ் ரூட்டும் ஒரு ஐம்பது அடி தள்ளி போனால் பஸ் ரூட்டுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ரோடு ஃபேஸ் வந்து ஆறு ஏக்கராக்கு உங்களுக்கு ஐநூறு அடி வருங்க. இதில் வந்து இப்போ சோளம் போட்டிருந்தாங்க, எடுத்துட்டாங்க. வெறும் எம்டி லேண்டு தானுங்க. அது ஏக்கர் வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் செலக்ட் பண்ணலாங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து மூணே கிலோமீட்டரில் இருக்குதுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.